Sister Princy என்ன சொல்றாங்க, நாம பாட்டு பாடும்போது நமக்கு பலன் கிடைக்கும். அதுவும் இக்கட்டான நெருக்கடியில இருக்கும்போது நாம பாட்டு பாடினா அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாடிய பாடல் அது. இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார் என்ற பாடலை நாம சந்தோஷமா இருக்கிற நேரத்தில் பாடுறதை விட ஒரு துக்கமான கைவிடப்பட்ட கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கும்போது நம்ம பாடினா அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
பாடல் பாடுகிறது ஒரு தேவ பலன். அதுவும் வேதனையின் நடுவில், நெருக்கத்தின் நடுவில் பாடுகிற பாடல் இருக்கு பாருங்க, அந்த பாடலுக்குரிய பலன் ரொம்ப அதிகம். நீங்க ஜாலியா இருக்கும் போது இயேசு கூட வருவார் அப்படின்னு நீங்க பாடுறதை விட, எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டு, நீங்க நேசிச்சவங்கெல்லாம் உங்களை மறந்துட்டு உங்களை தன்னந்தனியா விடும் போது இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். ஃபாதர் அதை அழகா பாடி தானானா தந்தன தானானா. நீங்க இப்படி மட்டும் உங்களுக்கு துரோகம் பண்ணின, உங்களை விட்டு எல்லாம் போயிட்டாங்க. நீங்க நேசிச்ச கணவர், நம்ம அன்பு கூர்ந்த பிள்ளைகள், நீங்க யோசிச்சு பாருங்க, பயங்கரமான போராட்டத்தின் நடுவுல நீங்க தானானா தந்தன தானானா அப்படின்னா பரலோகம் உங்களை கொண்டாடாதா? நம்ம எப்ப பாடுவோம் இயேசு கூட வருவார் தெரியுமா? இருட்டுல சுடுகாட்டை கிராஸ் பண்ணும்போது.
நாம பாட்டு பாடினா நமக்கு பலன் கிடைக்கும். அதுவும் துக்கமான துயரமான நேரங்களில் நாம கர்த்தரை குறித்து பாடும்போது அதிக பலன் கிடைக்கும். இப்போ ஒரு சந்தோஷமான நேரத்தில் இயேசு கூட வருவார் அப்படின்னு பண்றது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் துக்கமான கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கும்போது பாடினா அந்த பரலோகமே சந்தோஷப்படும் அப்படின்னு sis princy சொல்றாங்க. ஃபாதர் என்ன சொல்றாரு, அந்த பாட்டு எழுதும்போது தானானே தந்தன தானானேன்னு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க சிஸ்டர். இப்போ இங்கே துக்கமான நேரம் பல வருது. அந்த துக்கத்திலிருந்து விடுபடுற வழியை இந்த sis princy leo அவர்கள் சொல்ல மாட்டாங்க. அந்த துக்கத்திலும் துயரத்திலும் துன்பத்திலும் அகப்படாமல் எப்படி நாம தப்பித்து வாழ்வது அப்படின்ற விஷயத்த இவங்க அறியாதவர்கள். அதனால ஒரு சாக்கு போக்கா இதை சொல்லிட்டு திரியிறாங்க. இந்த பாடல்கள் வந்து இப்போ நமக்கு ஒரு அட்வைஸ் பண்றாருன்னா, ஒருத்தர் அட்வைஸ் பண்றாரு நமக்கு அப்படின்னா அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும். நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுறாருன்னா அவர் அதுக்கு தகுதியானவரா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ இந்த ஃபாதருக்கு வந்து அவருக்கு குடும்பம் கிடையாது, மனைவி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, மற்ற எதுவுமே கிடையாது. அவர் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்கு முடியாத ஒரு நிலைமையில தான் அவர் இருக்கார். ஏதோ பொழுதுபோக்குக்காக பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இவருடைய பாட்டை மணிக்கணக்கில் சத்தமாக வச்சு கேட்ட நாட்கள்லாம் உண்டு. பல ஸ்பீக்கரு ஆம்பிளிஃபயர்லாம் வச்சு சத்தமாக வீட்டில் போட்டு இப்படி தெருவே கேட்குற மாதிரி கேட்ட ஆட்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய நிலைமை என்ன? சில பேர் இப்போ காணாதே போயிட்டாங்க. என்ன, நீண்ட ஆயுசலோடு வாழ முடியாத காணாதே போயிட்டாங்க.
இப்படி இந்த பாடல்களால கிறிஸ்தவர்கள் அழிந்தது ஏராளம். இந்த சிஸ்டர் பிரின்சி அவர்கள் இதெல்லாம் உணர்றது கிடையாது. கணவன் நம்மை விட்டு போனாலும், மனைவி நம்மை விட்டு போனாலும், பிள்ளைகள் நம்மை விட்டு போனாலும் இந்த இயேசு கூட வருவார் என்ற பாட்டை நம்ம பாடும்போது நமக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கணவன் மனைவி குடும்பமா எப்படி வாழறது அப்படின்ற விஷயத்த இவங்க சொல்றது கிடையாது. ஒரு குடும்பம் என்பது கோயில் மாதிரி. அந்த குடும்பத்திலே உள்ள நபர்கள் வந்து கடவுள் மாதிரி, அது மாதிரி நம்ம நினைக்கணும். ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க இவங்க, கடவுள்னா அது இயேசு கிறிஸ்து தான் கடவுள், நாமெல்லாம் கடவுள் கிடையாது அப்படின்னு ஒரு மாயையை இங்கே உண்டாக்குறாங்க. கடவுள் வந்து இயற்கையை படைத்தாரு, மனிதனை உருவாக்குனார். ஆனால் அந்த ஒரு மனிதனிலிருந்து அடுத்த மனிதனை உருவாக்கினது இன்னொரு மனிதன் தான், நாம தான். சந்ததி சந்ததியாக இன்னைக்கு உருவாகி பல படைப்புகளை, மனித படைப்புகளை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுபோல இந்த கோயில் ஆகிய இந்த குடும்பத்தில் எப்படி இந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லாரும் சமாதானமாக வாழ்க்கையை வாழுறது அப்படின்ற விஷயத்த இவங்க சொல்றது கிடையாது. அதனால இன்னைக்கு குடும்பத்தில் குழப்பம், சண்டை சச்சரவு, சமாதானமின்மை, இதுக்கெல்லாம் காரணம் இதனால தான். ஒரு நல்ல வாழ்வியல் பத்தி விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது. வேத வாழ்க்கையை இந்த சிஸ்டர் பிரின்சி அவர்கள் சொல்றது கிடையாது. அதனால தான் நாம் இன்னைக்கு வேதனையில் இருக்கோம். வேதனையான வாழ்க்கையை வாழறோம்னா ஏன்னா இந்த வேத வாழ்க்கையை இந்த சிஸ்டர் பிரின்சி அவர்கள் சொல்றது கிடையாது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம இந்த இயேசு கூட வருவார் அப்படின்ற பாட்டை எப்போ பாடுவோம்? இந்த சுடுகாடை கிராஸ் பண்ணும்போது பாடுவோம் அப்படின்றாங்க. இந்த பேய் பிசாசுன்ற பயத்தை உண்டாக்குனவங்களே இவங்க தான். இப்போ மோகன் சி லாசரஸ் சிறு வயதில் ஒரு 6-7 வயசுல அவர் புத்தி தெரிஞ்ச வயசுல இந்த பேய் பிசாசு சுடுகாடை பார்த்தா பயப்படாது இருந்திருப்பாரா? அது மாதிரி ஒரு பேய் பிசாசு அது வருது போகுது, அது பேய் வருது சாப்பிடு, அது பேய் வந்து பிடிச்சின்னு போயிடும், இப்படியெல்லாம் பயமுறுத்தினாலும் நமக்கு அந்த பேயின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தினவங்களே இவங்க தான். அப்படி இருக்கும்போது இந்த பேய் சுடுகாடை பார்த்து தான் நீங்கள் அந்த பாட்டு பாடுவீங்க, இயேசு கூட வருவார் அப்படின்னு சொல்லி இது சொல்கிறது இவருடைய அறியாமை. பேய்க்கு ஒரு உருவம், சாமிக்கு ஒரு உருவம் அப்படின்னு கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த நினைப்பிலேயே மக்கள் வாழ்றதுனால இன்னைக்கு பயந்த சுபாவத்திலே இருக்காங்க. இந்த சிஸ்டர் பிரின்சி அவர்கள் போல பயந்த சுபாவத்திலே இருக்காங்க. நாம் இவற்றையெல்லாம் விட்டு விலகி நல்ல ஒரு தெளிந்த புத்தியோடும் பயனுள்ள ஒரு விஷயத்தை செஞ்சு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. இது போன்ற ஆட்கள் வந்து நம்முடைய சிந்தனையை சிதைப்பார்கள், நம்மளை பயமுறுத்துவார்கள், நம்முடைய நேரத்தை வீணடிப்பார்கள். அந்த வேலைகளை தான் இந்த சிஸ்டர் பிரின்சி அவர்கள் செய்து இருக்காங்க. நாம இந்த பேய்க்கு ஒரு உருவமோ கடவுளுக்கு ஒரு உருவமோ கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி விடாமல் நாம் குடும்பமாக கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளோடு சமாதானமாக சந்தோஷமாக செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காகவே நாம் பாடுபட வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.